அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம இன்னைக்கு இந்த பதிவில் சனி பகவான ராசி அதிபதியாக கொண்ட கும்பராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய அடுத்த பதினைந்து நாட்களில் ஏற்படும் சாதகமான பலன்கள் என்ன, பாதகமான பலன்கள் என்ன, இந்த கும்பம் ராசியில் உள்ள அவிட்டம், சதயம், பூரட்டாதி மூன்று நட்சத்திரக்காரரும் உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து தீர்வு காண நீங்க என்ன பண்ணும் அப்படிங்கிற விளக்கத்தையுமே உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். சனி பகவான ராசி அதிபதியாக கொண்ட இந்த கும்பராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலுமே சரி, அதை அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடணும், அந்த பிரச்சனையோட விளைவுகள் உங்களை நெருங்காமல் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சனிக்கிழமையில சனீஸ்வரன் வழிபாடுங்கிறது உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை உண்டாக்கி கொடுக்கும். என்னங்க சொல்றீங்க, சனி பகவானா ஏழரை சனி, அந்த சனி, இந்த சனின்னு சொல்லி பயமுறுத்தி வச்சிருக்காங்க, நீங்கள் சனி பகவானை வழிபடுற சொல்றீங்க அப்படிங்கிறது புரியுது. உங்களோட ராசி அதிபதியே சனி பகவான் அப்படிங்கிறதுனால உங்களோட வாழ்க்கையில எந்த ஒரு குறையுமே ஏற்படாத வண்ணம் உங்களை சனி பகவான் பார்த்துக்குவாரு. சனி பகவானை தர்மகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தரோட வாழ்க்கையில அவங்க என்ன விளைவுகள் செய்கிறாங்களோ அதற்கேற்ற பலனை தரக்கூடியவர் சனி பகவான். அதனால மற்ற ராசிக்காரங்க பயப்படுற மாதிரி நீங்க பயப்பட தேவையில்லை. உங்களுக்கு சனீஸ்வர பகவான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல சனீஸ்வர பகவானுக்கு போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. சனீஸ்வரனின் பகவான் அருளால் உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் காரிய தடைகள் அனைத்தும் விலகி செல்வ நிலை மேலோங்க நாங்கள் வாழ்த்துக்களையும் சனீஸ்வர பகவானிடம் பிரார்த்தனையும் உங்களுக்காக செஞ்சிருக்கோம். சரி வாங்க, இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்த நாட்களில் வரக்கூடிய கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இந்த கும்பராசி அப்படின்னு சொன்னாவே இது ஒரு காற்று ராசியாக குறிப்பிடதா இருக்கு ஜாதகத்துல. இதன் இதன் சின்னம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா நிறைய தண்ணீர் தண்ணீர் பானையை சுமந்து போயிட்டுருக்கிற ஒரு சின்னமாக இருக்கும் இந்த கும்பம். இந்திய புராணங்களில் சனி பகவான் சூரிய பகவானின் மகன் என்றும் அவன் தன் தந்தைக்கு எதிரானவன் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கு. கும்பராசிக்கு எதிர்ராசி சூரியன் ஆட்சி செய்யும் சிம்ம ராசி. கும்பம் அடிப்படையில நீர் ராசி அப்படின்னு குறிப்பிட்டாலும் கூட இதை ஒரு காற்று ராசியின் செயல்பாடு கொண்டதா கருதுறாங்க. அந்த வகையில தான் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு சில குணாதிசயம் அப்படிங்கிறது இருக்கும். அது என்ன அப்படின்னு பார்த்தா ரொம்பவுமே அமைதியான நபர்களாக நீங்க இருப்பீங்க. அதுக்குன்னு யாருக்கும் அடங்கி போகிறவங்க அப்படிலாம் சொல்ல முடியாது. தப்பு அப்படின்னு எது கண் முன்ன தெரியுதோ அதை உடனே தட்டியும் கேட்பீங்க. இவங்களுக்கு போராட்ட குணமும் அவங்களோட வாழ்க்கையில சாதிக்கணும் முன்னேறணும் அப்படிங்கிற வெறியும் நிறைய இருக்கும். ஏதாவது ஒரு புதுசு புதுசாக ஏதாவது ஒரு விஷயத்த செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இவங்களோட வாழ்க்கையில அடுத்த கட்டத்தை நோக்கி பிரயாணம் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. வெற்றியும் தோல்வியும் சமமாக பார்க்கக்கூடியவங்களா இருப்பீங்க நீங்கள். அது மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒரு விஷயம் வந்துட்டா அந்த திட்டமிட்டு ரொம்பவும் நுட்பமாக செயல்படுவீங்க. உங்களோட நுட்பமான செயலை கண்டு எல்லோருமே ஆச்சரியப்படும் வகையில் உங்களோட செயல்பாடுகள் அப்படி இருக்கும்.
ஏன்னா நிறைய விஷயத்துல நீங்கள் சொல்கிறது சரியாக இருந்திருக்கும், அதை நிறைய பேர் மதித்து நடந்திருக்க மாட்டாங்க. அந்த செயலில் வெற்றி பெற்ற பிறகு தான் அட இவங்க சொன்ன மாதிரியே செஞ்சுட்டாங்கல்ல அப்படிங்கிற யோசனையே வரும். உங்களோட செயல்களை கண்டு எல்லோருமே ஆச்சரியப்படும் வகையிலையும் வியக்கத்தக்க வகையிலுமே உங்களோட திட்டங்கள் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கும். கும்பராசிக்காரங்க எல்லோர்கிட்டையுமே ரொம்பவும் சகஜமாக பழகக்கூடியவங்களா இருப்பீங்க. அறிவு கூர்மையும் நகைச்சுவை உணர்வும் நிரம்பியிருக்கும் உங்ககிட்ட. கடுமையான உழைப்பாளிகள் அப்படின்னு கூட உங்களை சொல்லலாம். ஆனால் வெளியே வெளிச்சத்துக்கு வர்றதுக்கு மட்டும் கொஞ்சம் தயக்கம் இருக்கும். இந்த கும்பராசியில் இருக்க நீங்கள் ஒரு சில விஷயத்துல தன்னலமற்றவங்க போல தோன்றினாலுமே ஒவ்வொரு காயை நகர்த்தும் போதிலுமே இதில் தனக்கு என்ன லாபம் இருக்குது அப்படிங்கிறத மனதில் ஒரு கணிப்பு வச்சுக்கிட்டு தான் அடுத்தடுத்த நகர்வையே நீங்கள் மேற்கொள்வீங்க. சரிதானுங்க? பேர் புகழ் உங்களுக்கு இதுமாரிலாம் பெருசாக ஆசை இருக்காது. ஆனாலும் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்களில் உங்களை பற்றின பெருமைப்படுத்துகிற விதமாக செயல்கள் அடைஞ்சிருக்கும். அடக்கமானவங்களாகவும் அமைதியானவங்களாகவும் அன்பானவங்களாகவும் திகழக்கூடிய உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் அமைஞ்சிருக்கும் கிரக நிலைகள் மாற்றங்கள் மூலம் உங்களோட வாழ்க்கையில் உங்களுக்கு ஏற்படும் பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். கும்பராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது கொஞ்சம் கலவையான பலன்கள் தாங்க அமைஞ்சிருக்கும் மாதமாக இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தா பத்தாம் வீட்டில் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஐந்தாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறதுனால உங்களுக்கு இந்த மாதம் வேலை மாற்றம் ஏற்படும் வாய்ப்பும் அமையலாம். நீங்கள் உங்களோட வேலையை இழக்கலாம் அல்லது வேறு இடத்திற்கு பணி மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. நீங்கள் அதுக்கு என்ன பண்ணலாம், இந்த மாதிரியான பிரச்சனையிலேருந்து தப்பிக்க அப்படின்னு பார்த்தா உங்களுக்கான கொடுக்கப்பட்ட பணியை நீங்கள் சீரும் சிறப்புமாக செய்கிறது நல்லது. எந்த ஒரு தவறும் ஏற்படாத வண்ணம் இருந்துக்கோங்க. முக்கியமாக உங்களுக்கு ஒரு விஷயம், எந்த விஷயத்துல நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தா உங்களோட பணிகளை யாருக்காகவும் யாருக்கிட்டையும் ஒப்படைக்காம நீங்களாக முன்னின்று செய்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா அந்த வேலை விஷயத்தில் ஏற்படக்கூடிய ஒரு சின்ன சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் அதோட விளைவுகளை நீங்கள் தான் சமாளிக்கணும். நீங்களாக முன்னின்று உங்களோட பணிகளை திறம்பட செயலாற்றுவதன் மூலம் வெற்றி பாதையை நோக்கி செல்ல முடியும். இல்லைன்னா வேலை இழப்பதற்கான வாய்ப்பு கூட வரலாம். அதனால கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் செயல்படுறது நல்லது. ஒரு சில கும்பராசி அன்பர்களுக்கு நீங்கள் ஏற்கனவே ஒரு வேலைக்கு விண்ணப்பித்திருப்பீங்க. இந்த நேரத்தில் அந்த வேலையே உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புமே இருக்குது. குரு பகவான் மாதம் முழுவதுமே நான்காம் வீட்டில் உங்களுக்கு இருக்கார். இதன் விளைவாக குடும்ப உறவுகளில் புரிதல் மற்றும் பரஸ்பர அன்பு உணர்வு வலுவாக அமையும். இதுக்கு முன்னாடி உங்களை புரிஞ்சிக்காம சண்டை போட்டுட்டு இருந்த வீட்டு உறுப்பினர்கள் கூட நீங்கள் சொல்ல வர விஷயத்தில் இருக்கிற நல்லது எது அப்படிங்கிறத புரிஞ்சுக்குவாங்க. உங்களோட பணிகளில் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து போவதன் மூலம் இணக்கமான சூழ்நிலையை நீங்கள் உங்களோட இல்லத்தில் உணர முடியும். நேர்மையாக இருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட வாழ்க்கையில் நல்ல ஒரு சந்தோஷமான சூழ்நிலை இருக்கும். அதை மகிழ்ச்சியை அனுபவிங்க.
கொஞ்சம் கோபப்படுறதை மட்டும் நீங்கள் குறைச்சிக்கிட்டீங்கன்னா ரொம்பவும் நல்லதாக இருக்கும். மாதம் முழுவதுமே செவ்வாய் பகவான் ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார். இதன் காரணமாக காதல் உறவுகளில் பதற்றம் மற்றும் மோதல்கள் வரக்கூடுங்கிறதுனால காதல் விவகாரமே உங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கிற மாதிரி தாங்க இருக்குது. இந்த மாதம் நீங்கள் நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா மாத தொடக்கத்தில் புதன் பகவான் உங்களுக்கு சொந்த ராசியில் இருக்கிறதுனால பண விஷயத்துலையுமே வரக்கூடிய வருமானம் எப்படி வருதோ அது போலவே செலவுகளும் ஏற்படும் வாய்ப்பு இருக்கிறதுனால செலவு விஷயத்தில் கொஞ்சம் தீவிரமாக நீங்கள் கண்காணிப்பாக இருக்கிறது நல்லது. உங்களோட ராசி அதிபதி மாதம் முழுவதுமே சொந்த ராசியில் இருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் இருந்த தொல்லைகள் நீங்கி ஆரோக்கியம் பலப்படும். ஆனால் இந்த மாதம் மாதத்தின் இறுதியில் நீங்கள் கொஞ்சம் பலவீனமான நிலையில் இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். உடல்நல பிரச்சனை வரக்கூடும். அந்த சமயத்தில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனை தான், ரொம்ப பெரிய பிரச்சனை இல்லை. ஆனால் சின்ன பிரச்சனையாக இருந்தாலுமே நீங்கள் மருத்துவர் அணுகி மருத்துவம் பார்த்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவும் நல்லதாக இருக்கும். அதன் பிறகு புதனும் சூரியனும் பன்னிரெண்டாம் வீட்டில் உங்களுக்கு வரும் பொழுதும், இரண்டாம் வீட்டில் ராகுவும் சுக்கிரனும், எட்டாம் வீட்டில் கேது பகவானும் பயிற்சி செய்வாங்க. இந்த பயிற்சியின் மூலம் உங்களோட உடல் நலத்தில் ஏற்படுகிற அனைத்து பிரச்சனைகளுமே தீர்வதற்கான வாய்ப்புகள் அமையும். மருத்துவ செலவுகள் குறைந்து உடல் நலத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு சில விஷயங்கள் எப்படி சொல்லலாம்னா, தொழில் நல்லா இருக்கும், குடும்பத்துலேயுமே மகிழ்ச்சியான சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. இந்த ரெண்டு விஷயங்களுமே உங்களுக்கு வரப்பிரசாதமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா கடந்த காலத்தில் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் ரொம்பவும் அதிகமாக இருந்திருக்கும். இல்லத்தில் வந்து படுத்து தூங்கினா கூட தூக்கமே வந்திருக்காது. ஏன்னா அந்த கஷ்டத்தை நினச்சி நினச்சி ஒரே மனக்குழப்பம், மன அழுத்தம், உடல் சோர்வு அப்படின்னு ரொம்பவும் கவலைப்பட்டுட்டு இருந்த சூழ்நிலை மாறக்கூடிய வாய்ப்புகள் அமைஞ்சிருக்கு. உங்களோட மூத்த சகோதரர்கள் கூட இருந்த கருத்து வேறுபாடுகள் இனி காணாமல் போகும். இருவருமே மனம் விட்டு பேசி ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு இருக்கு. உங்களோட இல்லத்துல நடைபெறும் சுப நிகழ்ச்சிகளை நீங்க எல்லாருமே ஒன்று சேர்ந்து முன்னின்று நடத்தி மகிழ்ச்சி அடைய போறீங்க. இல்லத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், உறவினர்களின் வருகை இருக்கும், சுப செலவுகள் அதிக அதிகரிக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வீட்டில் நடக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகள்ல பிரிந்த உறவினர்கள் அனைவரும் ஒன்று கூடி மகிழ்ச்சி அடைய போறீங்க. பள்ளி கல்லூரி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு விளையாட்டு போட்டி மற்றும் கல்வி தொடர்பான விஷயங்கள் எல்லாமே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க சிறப்பான வெற்றி கிடைக்கும் வாய்ப்பை பெற போறீங்க. இப்ப எடுக்கிற முயற்சியோட இன்னும் கொஞ்சம் கூடுதலா முயற்சி போட்டிங்கன்னா ரொம்பவும் நல்ல பலன்களை பெறுவீங்க. விளையாட்டு போட்டிகளில் கலந்து கொள்ளும் பொழுது பரிசு பெறும் வாய்ப்புமே நீங்க பெறுவீங்க. உங்களோட கல்வி நிலை நலவும் சிறப்பாக இருக்கிறதுனால இந்த மாதம் உங்களுக்கு கல்வி விஷயத்துல நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் தரும் வகையில் அமையும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலரெல்லாம் வெளிநாடு சென்று படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டிருப்பீங்க. அதற்கான வேலைகளை இப்போ நீங்கள் தயார் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் நினச்ச இடம் கிடைக்கும். நினச்ச நேரத்தில் வெளிநாடு சென்று படிப்பதற்கான யோகமுமே அமையும்.
குடும்பத்தோட நீங்கள் ஆன்மீகம் அதிகமாக இருக்கிறதுனால இந்த மாதம் குலதெய்வ கோயில் வழிபாடுங்கிறது நல்ல பலனை கொடுக்கும். குலதெய்வத்துக்கு வச்சிருந்த வேண்டுதல் ஏதாவது இருந்தால் குடும்பத்தோடு சென்று குலதெய்வ வழிபாட்டை மேற்கொண்டுட்டு வாங்க. ரொம்பவும் நல்ல பலனை நீங்கள் பெற முடியும். குடும்பத்தோட யாத்திரை செல்லும் வாய்ப்பும் இருக்குது. இதன் மூலம் மனம் அமைதி கொள்ளும் ஒரு சூழ்நிலையாக இருக்கும். இவ்வளவு நாள் இருந்த பதற்றமான சூழ்நிலை நீங்கும். உங்களோட மனதிற்கு ஒரு ஒரு புது தெம்பும் தைரியமும் தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. ஞாபகம் வச்சுக்கோங்க, சனிக்கிழமையில சனீஸ்வரன் வழிபாடு உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதை நீங்கள் எப்படி வழிபடணும் அப்படின்னு பார்த்தா, சனிக்கிழமையில எல் தீபம் ஏற்றி சனீஸ்வர பகவான் முன்னாடி நின்று ஓம் சனீஸ்வர பகவான் போற்றி, ஓம் சனீஸ்வர பகவான் போற்றி, ஓம் சனீஸ்வர பகவானுக்கு போற்றி அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டே கொஞ்ச நேரம் இருங்க. உங்களோட மனம் அமைதி பெறும் வரைக்கும் சொல்லுங்க. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளில் ஏற்படும் தடைகள் அனைத்தும் நீங்கும். வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் காண முடியும். மேலும் இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.